65 வயசாச்சு சார் எனக்கு அப்படின்ன உடனே, 65 வயசாச்சு இல்ல, அதனாலதான் உங்களுக்கு கால் வலி முட்டி வலி எல்லாம் வருது, வர்றது இயற்கை தானே அப்படின்ன உடனே அவர் கேக்குறாராம், அப்ப ஏன் இடது காலுக்கு வரல? 65 வயசுனா இடது கால் முட்டியும் வலிக்கணும்ல, இடது கால் முட்டி ஏன் வலிக்கல அப்படின்னு கேக்குறாராம். டாக்டருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அப்பப்பா இந்த பேஷண்ட்டை எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தன்னுடைய கையை எடுத்து தனது மார்பிளையே அப்படியே வச்சுக்கிறார் போல இருக்கு. உடனே அந்த பேஷண்ட் சொல்றாராம், சார் என்னாச்சு, நெஞ்சு வலியெல்லாம் கிடையாது சார், இது வந்து ஏதோ கேஸ்ட்ரிக் ட்ரபிளா இருக்கும், ஜம்முன்னு ஒரு சூடா இஞ்சி டீ போட்டு உங்க ஒய்ஃபை எடுத்துட்டு வர சொல்லுங்க, அப்படியே எனக்கு ஒரு அரை டம்ளர் எடுத்துட்டு வர சொல்லுங்க, நீங்க குடிங்களேன், நிச்சயமா உங்க நெஞ்சு வலி சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாராம். டாக்டர் உடனே, யாரு வைத்தியன்னு தெரியல, என்ன வைத்தியனா அவரு வைத்தியனா தெரியல, எனக்கே இவரு வைத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சிரிக்கிறாரு. அப்புறம் கால் வலிக்கு என்னதான் சார் மருந்து சொல்ல போறீங்க அப்படின்னு உடனே டாக்டர் சொல்றாராம், நீங்க நடங்க, டெய்லி ஒரு 2 கிலோமீட்டர் ஆகுது நடந்து போங்க, நடந்துகிட்டே இருங்க, டெய்லி 2 கிலோமீட்டர் நடங்களேன், கால் வலி நல்லா ஆயிடும், வெயிட்டும் குறையும் அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு அவரு கேக்குறாராம், நடக்கலைன்னா அப்படின்னு கேக்குறாராம். நடக்கலைன்னா காரியம் தான் நடக்கும் உனக்கு அப்படின்னு சொல்றாராம். அதனால இது வந்து எவ்வளவு ஒரு நகைச்சுவையான விஷயம். நம்ம நடக்கலைன்னு சொன்னா நாமளே நம்மளுடைய ஹெல்த்துக்கு கேடு விளைவிச்சுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். உட்கார்ந்த இடத்துலயே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கிறது, எந்த வேலையும் செய்யாம, பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லாம, நம்மளுடைய உறுப்புகளுக்கு எந்த வேலையும் கொடுக்காம இருந்தோம்னு சொன்னா எல்லாமே நமக்கு எதிரா செயல்பட ஆரம்பிச்சிரும். அன்பு நேயர்களே, அதனால எப்பவுமே உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டீங்கன்னா உடல் உபாதைகள் எதுவுமே வராது, எந்த நோயும் நம்மளை அண்டவும் அண்டாது. இப்போ சுகர், பிரஷரு எல்லாமே எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்றாங்க. வெளிநாட்டுல எல்லாம் நடந்த ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்க, சுகர் அப்படிங்கிறது ஒரு வியாதியே கிடையாது, சுகருங்கிறதே இல்ல அப்படின்னு சொல்றாங்களாமா. அது எந்த அளவுல உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா நிறைய மாத்திரைகள் மருந்துகள் எல்லாம் போட்டு போட்டு நம்ம உடம்ப வந்து இயற்கை தன்மையை மாத்தி நம்மளுடைய உடற்கூறுகளை கெமிக்கல்ஸுக்கு அடிமையாக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால இயற்கை உணவை எல்லாம் சாப்பிட்டு நல்ல மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு எப்பவுமே புன்னகையோட சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கை சொர்க்கமே, வாழ்க்கை இனிமையே. அப்படிதானே அன்பு நேயர்களே? இதோ உங்களுக்கான ஒரு சர்வர் பாடல். ஒரு